மந்திரவாதிகள் அழைக்கும் போது இவங்கள் எப்படி போகிறாங்க.
கைலாய வாகன திருவிழா.
ஐயா முருகையா ஐயா இங்கே உருவாகும்.
சர்வமும் வைகுண்டமயம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து நாங்கள் வந்து பார்க்க போகிறது நல்லூருடைய 20ஆம் நாள் திருவிழா, கைலாய வாகன திருவிழா. அதாவது வந்து கைலாய வாகனம் இழுக்கப்படுற அந்த ஒரு திருவிழா. இது மிகவும் எதிர்பார்ப்போட வந்து மக்கள் எல்லோருமே அந்த அழகை, முருகனுடைய அழகையும் இந்த கைலாய வாகன திருவிழா பார்ப்பதற்காக வந்துள்ளார்கள். நாங்களும் என்ன மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் நடைபெறப் போகின்றது என்பதனையும் பார்த்து கொண்டு இந்த திருவிழா எவ்வாறு இருக்கும் என்பதனையும் பார்த்து நல்ல சிறந்த முறையில் அந்த காணொலிகளை வந்து நான் தொகுத்து தருகின்றேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளுக்குள் ஜாக பூஜையானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மக்கள் எல்லோரும் சுவாமியினுடைய அந்த வருகையை எதிர்பார்த்த வண்ணம் காத்து கொண்டிருக்கின்றார்கள். சாமி எங்கே இருந்து வாரது?
நான் செல்லச்சேனையில் தான் எனக்கு சூரிய தபசு ஐயா தந்தவர் 2017 மாசி மாதம் 23ஆம் தேதி. அதிலே இருந்து அன்னம் அன்னப்பால் குடிக்கக்கூடாது. அந்த சூரிய தவசோடையே நான் ஐயா வழி நடத்தி கொண்டு வரேன். இப்போ இருக்கிறது முனீஸ்வரத்தில்
முனீஸ்வரம்.
முனீஸ்வரம் சிவன் கோயில். அங்கேயும் ஐயா வைகுண்டர் எனக்கு தந்திருக்கிற பணி, முதல் பணி எனக்கு கொடிமரம் சுற்றி வா. எனக்கு ஏகப்பட்ட துன்பங்கள் ஏற்பட்டு போச்சு. அப்போ நீ கொடிமரம் சுற்றி வாண்டு. அங்கேயும் எனக்கு குருக்கள் மோகனையா மற்ற குருக்கள் மாற அனைவரும் முழு ஒத்துழைப்பு ஐயா எல்லாருமே எனக்கு தராங்க. நான் அங்கே போதியில் இருந்து தான் தவம் பண்ணுவேன்.
அப்போ
வார மக்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்ன்றதை ஐயா வைகுண்டருடைய சட்டம், அதன்படியே செய்து கொண்டு வார்.
நல்லூரான தரிசிக்க வந்தது.
நல்லூரான நான் சிறு வயசுலேருந்து தரிசனம் பண்ணி வந்தேன் தானே. செல்லச்சென்னை நல்லூரான், கதிராமக்கந்தன் அப்படியே இருக்கும். எனக்கு எப்படியும் இங்கே வந்த பாடு முதல் வந்தது 2016 இங்கே தான் வந்தேன். அந்த முதல் மண்டபத்தில் நான் படுத்திருந்தேன்.
ஆ
அங்கே இருந்தான் ஒரு ஐயா வந்து என்னென்னு சொன்னார், நீங்கள் இதில் படுக்க வேண்டாம், இரவு நேரத்தில் நீங்கள் பின்னுக்கு மூத்த தம்பியா மடத்தில் போய் படுங்க வாங்கன்னு சொல்லி கூட்டிக் கொண்டே அங்கே விட்டார். அதுக்கு பிற்பாடு ஒரு வருஷம் இங்கே வருவேன், சன்னதியானட்டையும் போவேன். சன்னதியான்கிட்ட போன பிற்பாடு தான் எனக்கு சூரிய தவசை ஐயா வைகுண்டர் தந்தார்.
ஆ
அந்த சூரிய தவசு உங்களை எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். என்னை எப்பயுமே ஐயா வந்து இலங்கை சாமி என்று தான் சொல்லுவார், பேர் சொல்லி அழைப்பே கிடையாது. நீ இலங்கை சாமி. என்னோட ஐயா என்ன சொல்கிறாருன்னா, இலங்கை முழுவதும் சுத்திவா, உனக்கு தெரிஞ்ச அவ்வளவு மக்களுக்கு சொல்லு, மக்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று மக்கள் நோயற்ற வாழ்வு வாழ்பவர்கள்.
அப்போ
அப்போ ஐயா எங்களுக்கு சொல்லி தந்த ஒரே ஒரு இது, ஐயா சிவசிவா சிவசிவா அரகரா அரகரா சிவசிவா சிவசிவா அரகரா அரகரா சிவசிவா குருவுக்கும் குரு பண்டாரத்துக்கும் சிவசிவா முறையோ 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 சிவசிவா குருவுக்கும் குரு பண்டாரத்துக்கும் முறையோ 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 சிவசிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவசிவா முறையோ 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 ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்குரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் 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 சிவசிவா கட்டியம் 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 ஐயா நாராயண சுவாமிக்கு ஜெயம் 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 சிவசிவா அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
இதைத்தான் நான் சொல்றேன்.
நீங்கள் ஐயா வைகுண்டர் உடைய நேரடி சீடராக உங்களை ஐயா எடுத்திருக்கிறார். அதுக்கும் உங்களை இலங்கை சாமியை எழும்பு என்று சொல்லி எழுப்பி என்னுடைய பால் வைக்கும் மக்கள் இந்த காவி வஸ்திரம் தந்து பிரம்பும் தருவாங்க, நாமமும் தருவாங்க. அதை வாங்கித்தான் நீங்கள் இந்த அனைத்து பணிகளையும் நீ செய்யணும் என்று சொல்லி உங்களுக்கு நாமம் விட சொல்லி எங்களுக்கு ஐயா வைகுண்டர் தந்த இது அதை தான் நாங்கள் செய்திருக்கிறோம். நீங்கள் ஐயா தந்த பணிகளை சிறப்பாயே நீங்கள் செய்து கொண்டு வாங்க. உங்களுக்கு எப்பயுமே ஐயா கூட இருக்கிறார், எல்லாரும் இருக்கணும். நான் ஒரு தடவை இவங்க எல்லாரும் சுடலர் மாடனை ஏவி விட்டு கட்டி வைக்கிறாங்க, தங்களுக்கு பிரச்சனை இப்போ என்று சொல்லும்போது எனக்கு விருத்தமாக இருந்துச்சு. அப்போ ஒரு தடவை கேட்டேன் வாசலில் போயிட்டு, ஏன் ஐயா இப்படி வருது, எங்களுக்கு பெரிய அவமானமாக இருக்கே அப்படின்னு.
ம்
நீ இதில் தலைவிடாதேன்றார். அப்போ நாம் அந்த ஐயாட்ட சொன்னோம், ஐயா இப்படி சொல்லிட்டாரு சுடலர் மாடன். சரி இனிமேல் நீ அதை கேட்காத, நான் அதுக்கு விளக்கம் தாரேன். அதுக்கு பிற்பாடு அதன் விளக்கத்தை தாரேன். ஒரு பம்பைக்காரன் வருவான், அவன் சொல்லுவான் என்று சொன்னார். அப்புறம் அந்த பம்பைக்காரன் வந்து அவன் முழு விஷயத்தையும் எனக்கு சொல்லித்தாரான். நான் இடையில மறந்துட்டேன்.
ம்
திருப்பி அவன் வந்து எனக்கு சொல்லி தரும்போது தான் முழுக்களும் தெரியுது.
ம் எடுத்து வந்துட்டியா?
ஒரு மந்திரவாதிகள் அழைக்கும் போது இவங்கள் எப்படி போகிறாங்க, எப்படி வராங்க, அவங்க சர்வமும் வைகுண்டமயம். ஐயாவும்.
நன்றி.
ஆறுமுகம் கொண்ட அருளாளா இப்பால் வந்து அருள் புரிவாயா ஈசன் மகனே குருநாதா.
அப்பா முருகா வருவாயா, ஆறுமுகம் கொண்ட அருளாளா, இப்பால் வந்தருள் புரிவாயா ஈசன் மகனே குருநாதா. உள்ளம் கோயில் குடியேறே ஊனே உருகும் படியேறே, உள்ளம் கோயில் கொடியேறே ஊனே உருகும் படியேறே. என்றும் குறை குறைதானா, என்றும் குறை குறைதானா, எங்கிட வைப்பதும் முறைதானா, எங்களை எங்கிட வைப்பதும் முறைதானா. ஐயா இங்கே உருவாகும் ஒவ்வொரு செயலும் உனதாகும். ஐயா முருகையா கந்தையா வேலையா முருகா நல்லூர் முருகையா, ஐயா இங்கே உருவாகும் ஒவ்வொரு செயலும் உனதாகும். ஓம் எனும் மந்திரந்துணையாகும், ஓம் எனும் மந்திரந்துணையாகும், ஔவையின் நெஞ்சம் கொண்டாடும் அரசே நல்லைக்கரசே உனையன் கண்டேடோ. அப்பா முருகப்பா கந்தப்பா நல்லியப்பா.
முருகனுடைய அந்த வருகையை எதிர்பார்த்து கைலாய வாகனம் வந்து காத்திருக்கின்றது. மக்கள் எல்லோருமே முருகனுடைய அந்த வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். முருகப்பெருமான் வருகின்ற அந்த காட்சி. பூக்கள் தூவி முருகப்பெருமானை வரவேற்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். செம்மஞ்சள் நிறத்திலான அந்த மாலை அணிந்து முருகப்பெருமான் முடுக்குடன் வந்து கொண்டிருக்கின்றார். மூன்று சாமியும் ஒரே பீடத்தில் வைக்கப்பட்டுள்ளது.
முருகப்பெருமான் கைலாய வாகனத்தில் ஏறுகின்ற அந்த காட்சி. ஆடி அசைந்து அந்த ஏறுகின்ற அந்த காட்சி. மின் விளக்குகள் போடப்பட்டு தீப ஆராதனை காட்டப்பட்டு இன்னும் சற்று நேரத்தில் இந்த மிடுக்கான அந்த கைலாய வாகனம் இழுக்கப்பட போகின்றது. கைலாய வாகனமானது இழுக்கப்பட்டு வருகின்றது. பிரசன்ன குருக்களினால் அலங்காரா நல்லூரா என்ற கோஷம் எழுப்பப்பட கம்பீரமாக வருகின்றது அந்த கைலாய வாகனம். மலைகள் போன்று செய்யப்பட்டு ஜோதிகள் சித்தர்கள் இருப்பது போன்று சிற்பமானது வடிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பாம்பினுடைய ஒரு சிற்பமும் வந்து வடிக்கப்பட்டிருக்கின்றது மரத்தால்.
கைலாய வாகனத்தினுடைய வடத்தை பிடித்து பக்தர்கள் இழுக்கின்ற அந்த காட்சி, சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அந்த வடத்தினை பிடித்த வண்ணம் இழுத்த வண்ணம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சற்று நிமிஷத்தில் ராஜகோபுரத்தை நோக்கி நகர்வடைந்து வர உள்ளது கைலாய வாகனம்.
இந்த எளிமையானவன் மெய்ப்பொருளுக்கு புரிதா உகந்தவனா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்ரமவர் இமையோர் தேவர்களுக்கெல்லாம் புரிதாரகனாக புரந்தரனே தேவாதி தேவனே தேவர்களுக்கெல்லாம் தலைவனே உணர்த்தியவா உபதேசம் உணர்த்தியவா உபதேசம் உணர்த்தியவா மெய்ப்பொருளுக்கடியே புரிதா புரிதாரகனாக புரந்தரனே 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 தனம் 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 தானம் தனம் தனம் ததகனம் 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 ததாகனம் ததத்தாகனம் தகனம் தனம் தன ஆனம் ததகனம் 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 நம் ததகன தானம் தனம் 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 ததானம்
அந்த கலைவானமானது ஆடி அசைந்து செல்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். இந்த வீதியிலே மிருதங்கம் இசைக்கப்பட்டு சற்று நிமிஷங்கள் தேவாரம் பாடப்பட்டு கைலாயவானம் இழுக்கின்ற அந்த ஒரு செயல்பாடானது இடம்பெறும்.
கைலாயமலையை தன்னுடைய விரலால் தூக்க முற்பட்ட ராவணனுடைய தலையை நசுக்கி இருவதையும் நசுக்கி பின்பு அவன் ஒரு தலையை வீணையாகவும் நரம்புகளை தந்தியாகவும் தன் உயிரையே சாமகானமாகவும் பாட சிவபெருமான் பரமகிருபாநிதி அருளினார். உந்தி பர என்று அவன் புகழை பாடுவோமாக.
இன்னும் சற்று நேரத்தில் இருப்பிடத்தை நோக்கி முருகப்பெருமான் அந்த கைலா வாகனத்திலே வருகின்ற அந்த காட்சியை நாங்கள் வந்து பார்க்க முடியும். வாசலை நோக்கி அந்த கைலாய வாகனம் திரும்பி நிற்கின்ற அந்த அழகை நாங்கள் பார்க்க முடியும். கைலாய வாகனத்தினுடைய வடத்தினை கோயிலுக்குள் கொண்டு சென்று நேர இழுக்கின்றார்கள். அப்பொழுதுதான் வந்து நேரடியாக கைலாவானம் வரும். பக்தி உணர்வோடு அந்த கைலாய வாகனத்தை வந்து பக்தர்கள் இழுக்கின்றார்கள். கைலாய வாகனம் இருப்பிடத்தை நோக்கி நகர்வடைந்து வருகின்றது. அலங்காரா நல்லூரான் என்ற கோஷமிட்டு பக்தர்கள் வந்து இழுக்கின்றார்கள். கைலாய வாகனத்தினோட வடங்கள் அந்த கைலாய வாகனத்துக்கு அருகாமையிலாக கொண்டு செல்லப்படுகின்றன. பல லட்சங்கள் பெறுமதியான அந்த குடைகள் நல்லூர் கோயிலிலே அந்த குடைக்கே ஒரு தனி அழகு இருக்குது. சாமியானது இறக்கப்படுகின்றது.
மூன்று சாமியையும் அந்த புள்ள தண்டிலே வைத்து காவுகின்றார்கள். மிகவும் வேகமாக அந்த சாமியை வந்து உள்ளே கொண்டு செல்கின்றார்கள். கைலாய திருவிழா நிறைவடைந்து பக்தர்கள் வியப்பாக அந்த திருவிழாவை பார்த்து ரசித்தார்கள். மக்கள் எல்லோரும் அந்த கைலாய வாகனத்தை தொட்டு கும்பிட்டு கொண்டு செல்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். அழகான அந்த வேலைப்பாட்டை நாங்கள் பார்க்கலாம். மேலே அந்த பழனியாண்டவர் சிலையானது இந்த கைலாயத்துக்கு மேலே வந்து காணப்படுகின்றது. சரி உறவுகளே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு சிறந்த ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.